வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து அண்ணாதுரை அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் அவர்களோட ஜாதகத்தை வந்து பார்க்க போகிறோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம் கன்னி ராசி, கடக லக்னம் கன்னி ராசி. லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்கார் சந்திரன். லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். அதே சமயத்தில் ராசி வந்து கன்னி, கன்னியோட அதிபதி புதன். புதன் வந்து அங்கேயே இருக்கார். அப்போ லக்னாதிபதியும் ராசிநாதனும் ஒன்றா சேர்ந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்காங்க. அது இல்லாமல் பாக்கியாதிபதியான குரு மூணாம் இடத்துல இருந்து பாக்கியத்தவே பார்க்குறாரு. இப்போ லக்னாதிபதியும் நல்லா இருக்கு, ராசிநாதனும் நல்லா இருக்கு, அதே சமயத்தில் குருவும் வந்து நல்லா இருக்கார் மூன்றாம் இடத்துல. இப்போ மூணு சுபகிரகங்கள் வந்து மூன்றாம் இடத்துல இருக்குது. புதன், சந்திரன், குரு. குருச்சந்திரன் யோகம் இருக்குது. அதே சமயத்தில் சூரியனும் வந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். இதில் வந்து சாரயோகம் எப்படி வேலை பார்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதியும் நல்லா இருக்காரா, ராசிநாதனும் நல்லா இருக்காரு. இதில் 5 10க்கு அதிபதி வந்து செவ்வாய். 5 10க்கு அதிபதி நான் சொல்லியிருக்கேன், அரசியல் யோகம் வேணும் அப்படின்னா நமக்கு 5 10 வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா அந்த ஜாதகர் வந்து டெவலப் ஆக முடியும், இல்லைன்னா ஆக முடியாது. இப்போ அஞ்சாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், 10ஆம் அதிபதியும் செவ்வாய். 5 10க்கு அதிபதி வந்து என்ன ஆகிறாரு, 9ல் இருக்கார் செவ்வாய். யாரோட சேர்ந்திருக்காரு? சனியோட சேர்ந்திருக்காரு. சனி யாருன்னா 7ஆம் அதிபதி 9ல். ஆனால் சனி செவ்வாயும் 9ஆம் இடமும் எங்கேயுமே சேரக்கூடாது. சேர்ந்தா வந்து நமக்கு பிரச்சனைகள் வந்து கடுமையான பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நபராக வந்து இருப்போம் வாழ்க்கையில். அப்போ இவருக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் போய் சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்குது. சனியும் செவ்வாயும் பாக்கியத்தில் சேர்ந்துருக்குதுன்னா என்னென்னா, அந்த ஜாதகர் பிறகும்போது நமக்கு பெரிய ஒரு செல்வந்தராக இல்லாமல் இருப்பாங்க. அதே சமயத்தில் சனியும் செவ்வாயும் பாக்கியத்தில் இருக்கிறவங்களுக்கு தந்தை இல்லாமல் பாதிக்கப்படும். சூரியன் கெட்டில் சனியும் செவ்வாயும் இருக்கிறதுனால பெரிய ஒரு பேக்ரவுண்டு இருக்காது. ஒரு பேக்ரவுண்டுன்னா அடிக்கடி எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, பேக்ரவுண்ட்னா நமக்கு பெரிய சப்போர்ட்டான ஒரு ஆளாக இருந்திருக்க மாட்டோம் அடிப்படையில். அப்படி சனி செவ்வாயும் 9ல் இருக்கார். சரி, சாரயோகம் இங்கே எங்கே வேலை செய்யுதுன்னு பாருங்க. 7ஆம் அதிபதியும் 9ல், 5 10க்கு அதிபதியும் 9ல் இருக்காங்க. 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, அது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்குது. அது இல்லாமல் இந்த குரு வந்து தனது வீட்டவே பார்க்குறாரு.
சனியும் செவ்வாயும் 9ல் இருந்தாலும் என்ன பண்ணுறாரு குரு? நேரடி பார்வையாக பார்க்குறாரு. உச்ச கிரகத்தோட சேர்ந்து, லக்னாதிபதியோட சேர்ந்து, ராசிநாதனோட சேர்ந்துக்கிட்டு எங்கே பார்க்குறாரு? 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்படியே ஆஃப் பண்ணிடும். எதை? சனியும் செவ்வாயும். பிரச்சனைகள் வரும், வந்தால் அதை சால்வ் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணிடும். அப்போ 3ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் சாரயோகம் வந்துருச்சு. 3ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தோ அல்லது 9ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தோ 3ஆம் அதிபதி நமக்கு சாதகமாக இருக்கணும். அப்போ புதன்கிற கிரகமே வந்து எந்த சார்பு கிரகம் மாதிரி எதோட இருக்குதோ அதனோட பலனை சேர்த்தி கொடுக்கும். அப்போ குருவோட இருக்கார், சந்திரனோட இருக்கார். அப்போ என்ன பண்ணுவாங்க, அது பெரிய வலிமையான கிரகம் இருக்கிறதுனால அந்த அந்த கிரகத்தோட சார்ந்து செயல்படும் அந்த கிரகங்கள்லாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த சாரயோகம் வந்து 9ஆம் இடத்துல வலிமையாக பார்க்குறாரு சாரயோகத்தில். இப்போ 7ஆம் அதிபதிங்கிறவங்க யார்? நம்மளோட எதிர்த்தரப்பு ஆளுகள் எல்லாமே 9ல் இருக்காங்க பாரு. ஆனால் பிரச்சனைக்குரிய மனிதர்கள், பெரிய பிரச்சனை எல்லாத்தையும் அடித்து கீழே தள்ளிட்டு மேலே வர்ற அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட சாரயோகம் 3 9க்கு இருக்கிறதுனால, அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து 4ல் இருக்கும். 4ல் சுக்கிரன் இருக்கும். 4ல் சுக்கிரன் தான் என்னென்னா மக்கள் செல்வாக்கு, அதுவும் வலிமையாக இருக்குது. 4ஆம் அதிபதியும் நல்லா இருக்கிறதுனால நமக்கு அந்த சாரயோகம் வந்து சிறப்பாக அழகாக செயல்பட்டு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்குது. இதன் அடிப்படையில் தான் சாரயோகம் இருந்தால் மட்டுமே தான் ஒருத்தர் வந்து பெரிய பெரிய தலைமை பதவி வகிக்க முடியும். அந்த சாரயோகம் வந்து எதுக்கு எதுக்கு சார்ந்திருக்கு, யாரை வெற்றி கொண்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஈஸியாக நம்ம வந்து கணிச்சிடலாம். அப்போ இவருக்கும் ஒரு பிரச்சனையான சாரயம், அதாவது பெரிய யோகம் கிடையாது, சார யோகம் இருந்திருக்கு. இருக்கிறதுனால அவர் சனி செவ்வாயும் சேர்ந்து இருந்தாங்க கூட சாரயோகம் இருந்ததுனால என்னென்னா யோகமாக மாறி அதையெல்லாம் பிரச்சனைகள்லாம் தகர்த்து எறிஞ்சு மேலே வந்துட்டார். அவர் ரொம்ப சில பிரச்சனைக்குரிய உடல் நோய் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் காரணம் என்னென்னா இந்த சாரயோகத்தின் 9ல் வந்து சனியும் செவ்வாயும் இருந்து 3 பார்க்கறது வந்து ஒரு விதமான ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதிப்பை வந்து கொடுத்து தான் தீரும். இருந்தாலும் அவர் சாரயோகத்தில் ஒரு பெரிய ஒரு தலைவராக மக்கள் மனசில் நின்றுருக்காரு, சிஎம் ஆயிருக்காரு. அப்படிங்கும்போது இந்த சாரயோகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நன்றி.